இந்த உலகில் எந்த உறவுக்கும் ஈடில்லாத ஒன்று உண்டு என்றால் அது பெற்ற தாய். நாம் ஒரு வார்த்தை பேசுவதற்கு முன்பே, ஒரு படி நடப்பதற்கு முன்பே நம் வலியையும் பசியையும் அழுகையையும் உணர்ந்த ஒரே மனிதர் அம்மா. ஒரு குழந்தை பிறக்கும் அந்த நிமிடத்தில் தன் வலியை மறந்து என் பிள்ளை நலமாக இருக்கிறானா என்று கேட்கும் முதல் குரல் அம்மாவின் குரல். அப்படிப்பட்ட தாயை நாம் எவ்வாறு பார்த்து கொள்ள வேண்டும்? முதலில் அன்போடு. அம்மா எதையும் எதிர்பார்த்து நம்மை வளர்க்கவில்லை. ஆனால் நாம் கொடுக்க வேண்டியது பணமல்ல, வசதியல்ல, ஒரு அன்பான வார்த்தை, ஒரு புன்னகை, ஒரு நேரம். சாப்பிட்டாயா அம்மா? உடம்பு எப்படி இருக்கு என்று கேட்கும் அந்த இரண்டு கேள்விகள் அம்மாவின் மனதை நிறைய செய்கின்றன. இரண்டாவதாக மரியாதையுடன். நாம் பெரியவர்களாகிவிட்டோம், நமக்கு அறிவு வந்துவிட்டது என்று நினைத்து அம்மாவின் வார்த்தைகளை அலட்சியம் செய்வது மிகப் பெரிய தவறு. அம்மா பேசுவது அனுபவத்தின் மொழி. அவர் சொல்வது நம் நன்மைக்கான வழி. மூன்றாவதாக பொறுமையுடன். வயது கூடும்போது அம்மா மாறுவார். சில நேரம் அதிகம் பேசுவார், சில நேரம் மறந்து விடுவார், சில நேரம் குழந்தை போல நடந்து கொள்வார். அப்போது நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், நாம் குழந்தையாயிருந்தபோது நம்மை தாங்கி, பொறுத்து, பாதுகாத்தவர் அதே அம்மாதான். நான்காவதாக பாதுகாப்புடன். அம்மாவின் உடல் நலன், உணவு, மருத்துவ பராமரிப்பு இவையெல்லாம் நம் பொறுப்பு. நான் பிஸி என்று சொல்லி அம்மாவை புறக்கணிக்கக் கூடாது. ஒரு நாள் அந்த அம்மா இல்லாமல் போனால் அந்த பிஸி வாழ்க்கையே வெறுமையாகிவிடும். இறுதியாக நன்றி உணர்வுடன். அம்மாவுக்கு நாம் செய்த எந்த உதவியும் அவர் செய்த தியாகங்களுக்கு சமமாகாது. ஆனால் நன்றியோடு வாழ்வதே அம்மாவுக்கு கிடைக்கும் பெரிய பரிசு. அம்மாவை பார்த்துக் கொள்வது ஒரு கடமை அல்ல, ஒரு பாக்கியம். ஏனெனில் அம்மாவை இழந்த பிறகு இன்னும் கொஞ்சம் நன்றாக பார்த்திருக்கலாமே என்று நினைப்பதை விட இருக்கும்போதே அம்மாவை மதித்து, அன்பு காட்டி, பாதுகாத்து வாழ்வதே உண்மையான மனிதத்தன்மை.